Hi friends, welcome back to our channel. So இந்த வருடம் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம நியூஸ் சேனலில் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் சரி, இல்லை நியூஸ் பேப்பர் வாங்கி நீங்கள் நியூஸ் வாசிச்சிங்கனாலும் முதல்ல இருக்கக்கூடிய செய்தி இதுவாக தான் இருக்குது. நிறைய பேர் இந்த வெயிலினால் பாதிக்கப்பட்டு மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறதா இந்த செய்தியை தான் நம்ம கேட்குறோம். இந்த வெயிலுடைய தாக்கத்திலிருந்து நம்மளை எப்படி நம்ம காத்துக்கொள்ளலாம் அப்படின்றதுக்கான சில டிப்ஸை நம்ம பார்க்கலாம். நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு வகைகளில் நீங்கள் நீர் சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் சின்ன வெங்காயம் அதிக அளவு எடுத்துக்கோங்க. கருப்பு கவுனி அரிசி அதை நீங்கள் நைட்லேயே ஊற வச்சு கூட கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி எடுத்து பழைய கஞ்சி தண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நைட்லேயே நீங்கள் சாதத்தில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் எடுத்துக்கலாம். தர்பூசணி, இளநீ, நுங்கு இந்த மாதிரியான நீர் சத்து நிறைந்த ஆகாரங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். மண்பானை தண்ணீர் எடுத்துக்கோங்க. முக்கியமாக நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சு ஐஸ் வாட்டர் குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. அது நமக்கு நல்லதே கிடையாது. நம்ம பாடிக்கு ஹீட்டை ஏற்படுத்துறது இல்லாமல் பல விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும். அதுவும் இல்லாமல் இந்த வெயில் டைமில் நிறைய பேர் வந்து ஐஸ்கிரீம் தான் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்றதும் நமக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ முக்கியமாக பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க, டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் 15 to 16 age இருக்கவங்க இந்த வெயில் டைமில் வந்து வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. தொப்புல ஒரு 3 சொட்டு எண்ணெய் ரெகுலராக விட்டுக்கோங்க. இது நம்ம பாடியோட ஹீட்டை குறைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் தலைக்கும் வந்து ரெகுலராக ஆயில் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் நைட்டில் தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணிட்டு கூட மார்னிங் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நீர் சத்து நிறைந்த ஆகாரங்களை அதிகமான அளவு எடுத்துக்கோங்க. மோர் எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. கடையில் விற்கக்கூடிய ஃபேண்டா, மிரண்டா, மாசா இந்த மாதிரியான ஜூஸை அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஜூஸாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நிறைய நியூஸை நம்ம பார்த்துட்ருக்கோம். டிவி நியூஸாக இருந்தாலும் சரி, நம்ம நியூஸ் பேப்பரில் பார்த்தாலும் சரி, நிறைய பேர் வந்து இந்த வெயிலோட தாக்கத்தினால மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க. சில பேர் அதில் இறந்தும் போயிடுறாங்க. இந்த இதுக்கு பேர் கூட வச்சுருக்காங்க, ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு அப்படின்றத பேர் கூட வச்சுருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த நியூஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் இந்த நியூஸை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த வெயில் அதிகமாக இருக்கிற டைமில் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாவே இந்த வெயிலுடைய தாக்கத்திலிருந்து நம்ம எல்லாருமே நம்மளை நம்ம காத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.